கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் உறவுகளே, காலதரிசனம் நிகழ்ச்சியோடு நாம் இணைந்து கொள்ளும் நேரம் இதுவாகும். இன்றும் கூட எமது நேர்மையான பார்வையோடு பல விடயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக ஒரு பொன்மொழியை நாம் செவிமடுப்போம். கடமையை செய்ய துணிவுடன் இரு, அதுவே உண்மையான வீரத்தின் சிகரம் என்கின்ற அந்த பொன்மொழியோடு இன்றைய காலதரிசனம் நிகழ்ச்சிக்குள் உள்நுழைவோம். அதிகார பகிர்வு என்று கேட்ட நாம் இன்று எங்களிடம் இருக்கக்கூடிய அதிகாரங்களை வெளியில் சிந்த விடாமல் நாமே வைத்திருக்க பழகிவிட்டோம். இதன் காரணமாக சேவைக்குரிய நிறுவனங்கள் எதையும் செய்யாமல் மௌனமாக உள்ளன. தவிர வடமாகாணத்தில் எதை செய்வதாக இருந்தாலும் அதனை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நிலைமை வந்துவிட்டது. ஆம், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானித்தால் மட்டுமே அதனை அமுலாக்க முடியும் என்பதாக ஏற்படுத்தப்பட்ட பிரமை அனைத்து அரச அமைப்புகளையும் ஸ்தம்பிக்க வைக்கலாயிற்று. உண்மை பொதுவில் இந்த நாட்டில் பொதுமக்களின் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதிலும் கட்டுமானங்களின் போது உரிய நியமங்களின் பிரகாரம் கட்டுமான பணிகளை நெறிப்படுத்துவதுமான மிக பெரும் பொறுப்பு உள்ளூராட்சி அமைப்புகளுக்குரியதாகும். இருந்தாலும் வட மாகாணத்தில் இருக்கின்ற உள்ளூராட்சி அமைப்புகள் தம்பாட்டில் இயங்குவதில் கூட கடும் இடர்பாடுகளை எதிர்கொண்டிருக்கின்றன. தவிர அந்த அமைப்புகள் தாம் செய்ய வேண்டிய பணிகளை செய்வதில் இருந்து பின்வாங்குகின்றன என்பதுதான் உண்மை. ஆம், வடமாகாணத்தில் கட்டாக்காலி நாய்களின் தொல்லை சொல்லி மாளா. நாய் வீதிக்கு குறுக்காக சென்றதால் விபத்து ஏற்பட்டு மரணமடைந்து மரணமடைந்தவர்கள் பலர். தவிர நாயுடன் மோதி விபத்துக்குள்ளாகி எழுந்து நடமாட முடியாமல் கால் உடைந்து கை உடைந்து வருடக்கணக்கில் படுக்கையில் கிடப்பவர்களும் ஏராளம். ஆனாலும் கட்டாக்காலி நாய்களை கட்டுப்படுத்தவோ நாய்களை வளர்ப்பவர்கள் உரிய சட்ட திட்டங்களுடன் வளர்ப்பதை உறுதி செய்வதிலோ உள்ளூராட்சி அமைப்புகள் எந்த கவனமும் செலுத்தவில்லை.
இதற்கும் அப்பால் தனியார் அமைப்புகள், தனியார் கல்வி நிறுவனங்கள், தனியார் நடத்துகின்ற வாகன தரிப்பிடங்கள் உள்ளிட்டவற்றில் இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் பற்றி உள்ளூராட்சி அமைப்புகள் பாராமுகமாக உள்ளன. அதிலும் குறிப்பாக தற்சமயம் நிலவக்கூடிய அதிகூடிய வெப்பநிலையில் தனியார் கல்வி நிறுவனங்களில் கற்கின்ற மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள காற்றாடி வசதிகள், அவர்கள் இருக்கக்கூடிய கொட்டகைகளின் கூரை அமைப்புகள், குடிநீர் வசதிகள் என்பவற்றையெல்லாம் உள்ளூராட்சி அமைப்புகள் மேற்பார்வை செய்ய வேண்டும். இதை நாம் கூறும்போது ஒவ்வொரு உள்ளூராட்சி அமைப்புகளும் தீர்மானிக்க வேண்டிய கனரக வாகனங்கள் வீதியில் பயணிக்கக்கூடிய நேர ஒழுங்கை கூட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கின்ற அளவிலேயே நம் நிலைமை உள்ளதென்கின்ற போது என்னதான் செய்ய முடியும்? இவைதான் இன்று கால தரிசனம் பல கேள்விகளை தொடுத்து தனது ஆய்வுகளை வழங்கி நிற்கிறது. நல்லது நேயர்களே, அன்புக்குரிய நேய சொந்தங்களே, இன்றைய கால தரிசனம் நிகழ்ச்சியும் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துட வேண்டாம். மீண்டும் மற்றும் ஒரு கால தரிசனம் நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள்.